அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய தொழுகைக்காக இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் அக்ஸாவுக்குள் நுழைவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். அங்கே பாரிய எதிர்ப்புகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு, அதாவது அவங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் மகரிபுக்கு எல்லாரும் உள்ள போயிட்டாங்கிறதுனால இன்றைக்கு லுகர்ல இருந்தே பள்ளி வாயிலுக்குள்ள விடாம தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த புகைப்படம் இன்றைக்கு எடுத்த ஒரு புகைப்படம். இந்த டிஸ்பிளேல அகலமாக காட்டப்படுறதுனால இப்படி இருக்கிறது. இதை இந்த இந்த புகைப்படத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. குதுஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படம், அல் ஜசீராவும் இதை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புகைப்படங்கள்ல ஒரு ஒருவரை கூட நம்ம பார்க்க முடியல. உள்ளுக்குள்ள யாரையுமே அனுமதிக்காமல் இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். இதெல்லாம் பார்க்கலாம் நீங்க. அதாவது அக்ஸாவினுடைய ஒவ்வொரு பகுதியான புகைப்படங்களை தான் வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளில் எல்லாம் நிறைய மக்கள் அமர்ந்து கொண்டிருந்தார்கள், ஜும்மாவுக்கு போறதுக்காக இருந்தாங்க. இன்றைக்கு ஒருவர் கிடையாது, ஒரு ஒரு ஈசல் ஈக்காக்கா கூட இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியான ஒரு நிலை இருக்கிறது. அக்ஸாவுக்குள் நுழைய விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த வாரம் அவ்வளவு இறுக்கத்தையும் தாண்டி சுமார் பன்னிரண்டாயிரம் சகோதரர்கள் அக்ஸாவுக்குள் நுழைந்தார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்த்தோம். பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைக்கு ஜும்மாவிலே என்ன நடக்கிறது என்பதை நாளைய ஈவினிங் வீடியோவில் நம்ம உங்களுக்கு சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் நம்மளை விட பின்னாடி ஒரு நாலு அவர் பின்னாடி தான் அவங்க நிற்பாங்க. எனவே அவங்களோட ஜும்மா நமக்கு பிறகுதான் அவர்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கிறது. உடனுக்குடன் அந்த செய்தியை நம்முடைய ஈவினிங் வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கலாம். பிரார்த்தனை செய்யுங்கள். நாளைய தினம் அக்ஸாவில் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.